டீமுக்கு அடுத்த கோச்சா யார் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு?
அட் the same time வாங்க வேண்டிய வேலையை கரெக்டாக பிளேயர்ஸ் கிட்ட வாங்க முடியும், பிளேயர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையை கரெக்டாக கொடுத்து ஸ்பேஸை கிரியேட் பண்ண முடியும்னா Gary Kirsten and Stephen Fleming எப்பயுமே மைண்டுக்கு வராங்க.
இந்தியன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா யார் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இந்தியன் சைடில் மென்டாரிங்னா தோனி தான். அவரால் அந்த கோச் ஷெட்யூலெல்லாம் கேட்டர் பண்ணுற அளவுக்கு அவர் அவர் அவரால் முடியுமான்றது தெரியல. இது எல்லா மிக்ஸும் நீங்கள் பார்க்கும்போது Ravi Shastri பெஸ்ட். அது ரிசல்ட்ஸுக்கெலாம் நான் போவே இல்லை. ராகுல் டிராவிடும் பிரில்லியண்ட்டாக பண்ணார், but our is not willing now. But Ravi Shastri is brilliant, is definitely brilliant. கொஞ்சம் Attitude என்ன ப்ராப்ளம்னா, ஒரு அவருடைய டீம் மொதப்பட்டா சோகமாக இருக்காரு, வின் பண்ணால் அதை விட சோகமாக இருக்காரு. அந்த டீம் வின் பண்ணிட்டுனா அது ஏன்னு தெரியல எனக்கு. முன்னையே பார்த்துருக்கேன், பேட்டிங்கில் அவுட் ஆகிட்டாருன்னா பேடு கட்டவே மாட்டார், ஹோட்டலுக்கு போய் தான் கட்டுவார். அது வரைக்கும் இப்போ பஸ்லேயும் கூட பேடு போட்டுனே தான் போவார். ரொம்ப சீரியஸாக உம்முன்னே இருப்பார். விராட் Kohli யோட செட் ஆகாது. விராட் Kohli க்கு வேண்டியவங்க ஒரு நாலு பேர் இருந்தால் அவங்களோடய அப்போ செட் ஆகாது. ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திரம் பிரபு கார்த்திக் மாதிரி இருக்கிற ரெண்டு பேர் தட்டால் தட்டால்னு அப்படி போயிட்டு நீ என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி Attitude கிரியேட் ஆகும்னா அவங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல் கோச்சாக இருக்க முடியும்? வேர்ல்டில் இருக்கிற கேப்டன்ஸு, வேர்ல்டில் இருக்கிற எக்ஸ் கேப்டன்ஸ் எல்லாம் துதி பாடின்னு இருக்காங்க, இவரை மாதிரி ஒருத்தர் கிடையாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கும் அகர்கருக்கும் மட்டும் அவர்கிட்ட ஒரு குறை இருந்துனே இருந்து எப்போ பார்த்தாலும் புலம்பினே இருக்கீங்க. ஐயோ என் பல்பத்தை திருட்டான், என்னோட மோட்டார் சைக்கிளில் பஞ்சர் பண்ணிட்டான்னு பேசிக்கினே இருக்கீங்களே, அப்போ நீங்கள் எப்படி நல்ல கோச்சாக இருக்க முடியும்னு எனக்கு சொல்லுங்களேன் கொஞ்சம். ஒரு பிளேயர் ரொம்ப சூப்பர் டூப்பராக ஹிட்டார், அப்புறம் நாளைக்கு we played as a டீம்னா N coach என் பேரை சொல்லவே இல்லையே, நான் கோச் பண்ணலையே அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்படி கேட்கக்கூடாதுன்றேன். அது நீங்கள் கோச் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், அது நீங்களே ஏன் சொல்கிறீங்க? அதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ அப்போ அந்த மாதிரி பேசுகிற Attitude இருக்கிறவங்களால ஜெல்லாக முடியும்னு எனக்கு தோணல. டெஃபினட்டாக மதிக்கணும், அவங்க சொல்கிறத மதிக்கணும். இப்போ ஹடில்ட்டு பதினோரு பேர் கூடிக்கிறாங்கல்ல உள்ளுக்குள்ளே ஃபீல்டிங்க்கு போகிறது முன்னாடி, அதில் கேப்டன் இண்டிவிஜுவலாக பிளேயர்ஸ்க்கு ஏதோ சொல்லிட்டுருக்காரு. அதில் கீழே புல்லுலேருந்து ஒரு கேமரா வச்சு ஆ நான் கேட்டேனே நீ சொல்கிறத அப்படின்றது என்னது இது? பைத்தியகாரத்தனம். நமக்கு பிடிக்குமா?
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு கிரிக்கெட் பற்றி நிறையா டாக்ஸ் போயிட்டே இருக்கு. டி டுவெண்ட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூலையோட head coach வந்து யார் வரப்போறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. யார் வரப்போறா அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்காக நம்மளோட Bosskey சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார்
வணக்கம் மிஸ்டர் ஈஸ்வர். எஸ்,
சார் இப்போ டீமுக்கு அடுத்த கோச்சா யார் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு?
எனக்கு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங்னு தோன்றுறது. அது நீங்கள் எப்படி வந்து தோனியை மிஸ்டர் கூல் அப்படின்னு சொல்கிறீங்களோ கிரிக்கெட் ஆடும்போது, பிஹைண்ட் the சீன்ஸில் மிஸ்டர் கூலாக அவர் இருக்கார். அவர் வந்து ஆர்ப்பாட்டம் எதுவுமே பண்ணுறதில்ல, பவுண்டரி லைனில் வந்து இருக்கிற ஃபீல்டரோட காதெல்லாம் கடிக்கிறது இல்லை, அங்கேருந்து மொபைல் ஃபோனில் வந்து விக்கெட் கீப்பருக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் லெஃப்டில் நில்லுலாம் சொல்கிறது இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா கப் மேலே கப்பு சி சிஎஸ்கே அடிக்கிறாங்க. அதுக்கு Stephen Fleming ஒரு பெரிய பேக் போனாக இருக்கார். அந்த மாதிரி ஒரு ரொம்ப இமோஷன்ஸ் கம்மியாக இருந்துட்டு அட் the same time வாங்க வேண்டிய வேலையை கரெக்டாக பிளேயர்ஸ் கிட்ட வாங்க முடியும், பிளேயர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையை கரெக்டாக கொடுத்து ஸ்பேஸை கிரியேட் பண்ண முடியும்னா Gary Kirsten and Stephen Fleming எப்பயுமே மைண்டுக்கு வராங்க. So Stephen Fleming should be the ideal choice.
B C C I அவரை அப்ரோச் பண்ணியிருக்காங்களா?
ஆ பண்ணி பண்ணியிருப்பாங்க, எனக்கு தெரியல அது. ஆமாம் பண்ணி, ஏன்னா படித்தேன் ஒரு இடத்துல வந்து is yet to accept, is yet to take it up அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் எடுத்துட்டாருன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
பட்டு கோச்சா அவர் எடுத்துக்கிட்டாருன்னா மித்த அவர் கோச் பண்ற டீம்ஸ் எல்லாம் வந்து விட்டுட்டு வரா மாதிரி தானே சார் இருக்கும். அவர் எஸ்ஏ டி டுவெண்ட்டி அந்த மாதிரி வந்து
ஆமாம், அதனால தான் அவர் வந்து நான் அக்செப்ட் பண்ணல, இல்லாட்டா உடனே பண்ணியிருப்பாரு. ஸோ அதெல்லாம் அவ அவர்கிட்ட தானே இருக்குது. அது நம்ம நீங்கள் கேட்குறது ஒரு the approach approach as a coach நீங்கள் கேட்குறதே நான் சொன்னேன்னா இப்படி ஒரு கோச் இருக்கிறது நல்லது. ஒரு காமன் கலெக்டிவாக இருக்கிறது, கேம் வந்து ரொம்ப நல்லா தெரியும் அண்டு நிறைய விக்ட்ரிஸுக்கு காரணமாக இருக்கிற கோச், அந்த மாதிரி ஒரு கோச் வந்து டெஃபினட்டாக நமக்கு தேவைன்னு பார்க்கும்போது நான் சொல்கிறேன். அவருடைய அவைலபிலிட்டி வச்சு நான் சொல்லல.
இந்தியன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா யார் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இந்தியன் சைடில் மென்டாரிங்னா தோனி தான். ஐ மீன் கோச் வந்து அவருடைய அவரால் அந்த கோச் ஷெட்யூலெல்லாம் கேட்டர் பண்ணுற அளவுக்கு அவர் அவர் அவரால் முடியுமான்றது தெரியல. பட் மென்டல் கண்டிஷனிங்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ கோச் யார் வேணால் கிரிக்கெட் ஓரளவுக்கு ரீசனபிளாக, அது கம்பீராக இருக்கலாம், டெண்டுல்கராக இருக்கலாம், கபில் தேவா இருக்கலாம், யார் வேணால் வரலாம். ஓரளவு கிரிக்கெட் ஆகணும், வீரேந்தர் சேவாக கூட கொடுக்கலாம். பட் நமக்கு மெயின் தேவை என்ன தெரியுமா? எல்லாருமே கிரிக்கெட் வந்து இண்டிவிஜுவலாக இப்போ இந்த நேம்ஸே ரொம்ப ஃபெமிலியராக இல்லாத ஒருத்தர் கூட கோச்சிங் அகாடமியில் வந்து ஏ கிளா ஏ கிளாஸ் சர்டிஃபிகேட் வாங்கி அவர் கூட கோச்சாக வரலாம். இப்போ சஞ்சய் பங்கான்றவர் நமக்கு பிளேயராக தெரியாது, பட் அவங்க டீமுக்கு ஒரு நல்ல கோச் அப்படி அப்படி சொல்கிறேன்.
ம்
அதெல்லாம் இருக்கலாம், அது யார் வேணால் வரலாம். ஏன்னா இந்த லெவல் வந்தப்புறம் பெரிய லெவலில் உங்களுடைய டெக்னிக்ஸை வந்து கரெக்டெலாம் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு ஆஸ் அன் அனலிஸ்ட் பார்க்கும்போது நிறைய டெக்னிக்கல் ஃப்ளாஸ் தெரியுது, அதை இதுக்கு மேலெல்லாம் கரெக்ட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் சில்ட் அவுட்டாக போய் கிரிக்கெட் எப்படி ஆடணும், அப்ரோச் எப்படி பண்ணால் பெட்டராக இருக்கும், how to study the game, body language எல்லாம் எப்படி ஸ்டடி பண்ணணும் ரைவல்ஸ் த அப்படிங்கிறது தான் டீச் பண்ணுறது மெயின். அதில் தோனி வந்து எல்பி பிஸ்தா, தோனி வரணும் அதில்.
விவிஎஸ் லக்ஷ்மன் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போகுது.
ஆமாம், டெக்னிக்கலி குவாலிஃபைட் டெஃபினட்டாக வரலாம் எல்லாமே. அதான் சொன்னேன், டெக்னிக்கலி குவாலிஃபைடாக பிளேயர்ஸ் வரலாம். கான்ஃபிடன்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணுறதுக்கு, இன்ஸ்பயர் பண்ணுறதுக்கு யார் இருக்கா கோச்சா அப்படின்னு பார்க்கணும். அந்த மாதிரி யார் இருக்காங்க? ஏன்னா அதில் அதில் பார்க்கும்போது Ravi Shastri ரொம்ப பிடிக்கும். ரவி சாஸ்திரிக்கு கேம் தரோ, டெனாசிட்டி, டிட்டர்மினேஷன் பார்த்தீங்கன்னா நம்பர் லெவன். நான் என் கூட south zone versus west zone match ஆட்டு போனவர், நியூசிலாந்துக்கு போனவர், மூணு விக்கெட் எடுத்தார் முதல் மேட்ச்சில். கவாஸ்கர் தான் இன்ஸ்பயர் பண்ணார் அவர் வரத்துக்கு, அவர் தான் காரணம். அந்த நைன் நம்பர் லெவன் வந்து வந்துட்டு இருந்த டெய்லண்டர் பாகிஸ்தானில் வந்து ரிவர்ஸ் ஸ்விங்கில் போட்டு ஸ்விங்கில் நம்மளை ஆட்டி படைச்ச காலத்தில் தைரியமாக ஓப்பனிங் வந்தார். எங்கேருந்து நம்பர் லெவன்ல நம்பர் ஒன்னுக்கு வந்து ஓப்பனிங்கில் உடம்புல அடி வாங்கின்னு செஞ்சுரிலாம் அடிச்சாள். So tenacity, determination, okay, cricket knowledge. Tight டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரூஸ் ரீடை ஒரு சிக்ஸ் அடிச்சார் செப்பாக்கில், அது இன்னும் இறங்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு அடி, அவ்வளோ பெரிய ஃபைட்டர். மூணாவது வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா Gelling with the players. கிரிக்கெட்டும் போது ஹிட்லர் மாதிரி இருக்கிறது, கிரிக்கெட்டு முடிஞ்சிச்சுன்னா ஜாலி, தாரே ஜமீன் பர்ல வர அமீர் கான் மாதிரி கலகலப்பு, பார்ட்டிங் டைப்பு, அப்படி டான்சிங் கேன்சிங் அந்த டைப். இது எல்லா மிக்ஸும் நீங்கள் பார்க்கும்போது Ravi Shastri பெஸ்ட். அது ரிசல்ட்ஸுக்கெலாம் நான் போவே இல்லை. ராகுல் டிராவிடும் பிரில்லியண்ட்டாக பண்ணார், but our is not willing now. But Ravi Shastri is brilliant, is definitely brilliant. Virat Kohli என்ன ரிசல்ட்? விராட் Kohli கேப்டன்சியில் செவன்ட்டி பர்சன்ட் சக்ஸஸ் ஆச்சு. அவருக்கு அழகாக ஜெல்லானது வந்து ரவி சாஸ்திரியோட தான். விராட் Kohli லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அசிட்டிக்காக ஸ்டேட்மெண்ட்ஸ் விடக்கூடியவர், calling a spade spade type. அவருக்கே ரவி சாஸ்திரியோட ஜெல் ஆச்சுன்னா நீங்கள் பார்த்துக்க. So Ravi Shastri ideal.
So Gambhir வரக்கூட வாய்ப்பு இருக்கு. அவருக்கான அங்கீகாரம் வந்து நிறைய இடத்துல மிஸ் அவுட் ஆச்சு இந்தியன் டீம்ல. ஸோ அந்த அங்கீகாரத்தை இங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது சார்.
கொஞ்சம் Attitude என்ன ப்ராப்ளம்னா, ஒரு அவருடைய டீம் மொதப்பட்டால் சோகமாக இருக்கார், வின் பண்ணால் அதை விட சோகமாக இருக்கார். அந்த டீம் வின் பண்ணிட்டுனா அது ஏன்னு தெரியல எனக்கு. முன்னே பார்த்துருக்கேன், பேட்டிங்கில் அவுட் ஆகிட்டாருன்னா பேடு கட்டவே மாட்டார், ஹோட்டலுக்கு போய் தான் கட்டுவார். அது வரைக்கும் இப்போ பஸ்லேயும் கூட பேடு போட்டுனே தான் போவார். ரொம்ப சீரியஸாக உம்முன்னே இருப்பார். விராட் Kohli யோட செட் ஆகாது. விராட் Kohli க்கு வேண்டியவங்க ஒரு நாலு பேர் இருந்தால் அவங்களோடய அப்போ செட் ஆகாது. ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திரம் பிரபு கார்த்திக் மாதிரி இருக்கிற ரெண்டு பேர் தட்டால் தட்டால்லாம் அப்படி போச்சு, நீ என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி Attitude கிரியேட் ஆகும்னா அவங்க எப்படி சக்ஸஸ்ஃபுல் கோச்சாக இருக்க முடியும்? நீங்கள் கேரக்டர் பதினஞ்சு பேர் போகிறாங்கன்னா பதினஞ்சு பேரோட கேரக்டரை ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணணும் ஒரு கோச். யார் யார் என்னென்ன டைப், யார் யார் சொன்னால் ஒத்துப்பாங்க, யார் யார் ரெசிஸ்ட் பண்ணுவாங்க ஆனாலும் ஒத்துப்பாங்க, யார் யார் ஒத்துக்கவே மாட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கின்னு அந்த பதினஞ்சு பேர்கிட்ட அதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளெக்சிபிளாக நான் மூவ் பண்ணணும். அதுக்கு பேர் இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ். மா கிரவுண்ட்ஸ்மேனோடையும் நான் கலகலப்பாக இருப்பேன், மேனேஜ்மெண்ட்டோட ஜாலியாக இருப்பேன், பிளேயர்ஸோட ஜாலியாக இருப்பேன், அம்பையரோடையும் ஜாலியாக இருப்பேன். பட் நான் வந்து என் விஷயத்தை ரிசல்ட்ஸ் டெலிவர் பண்ணுறேன்னா அந்த மாதிரி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கம்பீர் அப்படி கிடையாது.
அவர் வந்தா யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனாலதான் அவர் கட்சியை விட்டு வெளில வந்து இப்ப ஃபுல் டைமா கோச்சா வந்து கேகேஆருக்கும் வந்து இருக்காரு. இதனாலதான் அவர் கட்சியை விட்டே வெளில வந்திருக்காரு. ஸோ இதுக்கு அப்ரோச் பண்ணி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்களே சார் யங்ஸ்டர்ஸ்.
கட் நான் அந்த ஆங்கிள்லாம் நான் போகல. கம்யூனிகேஷன் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகேந்திர சிங் தோனியை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்களாம் என்ன ஆள்லையா டீமில் அப்படின்னு தானே ஒரு பிரச்சனை.
ஆமா,
எப்போ பார்த்தாலும் தோனியை திட்டிகிட்டே இருக்காரு. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு கேப்டன் இன் ஆல் ஃபார்மேட்ஸ், அது வேர்ல்டுலேயே வேர்ல்டில் இருக்கிற கேப்டன்ஸு, வேர்ல்டில் இருக்கிற எக்ஸ் கேப்டன்ஸ் எல்லாம் துதி பாடின்னு இருக்காங்க, இவரை மாதிரி ஒருத்தர் கிடையாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கும் அகர்கருக்கும் மட்டும் அவர்கிட்ட ஒரு குறை இருந்துனே இருக்குது. எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கினே இருக்கீங்க, ஐயோ என் பல்பத்தை திருட்டான், என்னோட மோட்டார் சைக்கிளில் பஞ்சர் பண்ணிட்டான்னு பேசிக்கினே இருக்கீங்களே. அப்போ நீங்கள் எப்படி நல்ல கோச்சாக இருக்க முடியும்னு எனக்கு சொல்லுங்களேன் கொஞ்சம். இப்போ இதே தானே கண்டினியூ பண்ண போகிறீங்க. ஒரு பிளேயர் ரொம்ப சூப்பர் டூப்பராக ஹிட்டான அப்புறம் நாளைக்கு we played as a டீம்னா N coach என் பேரை சொல்லவே இல்லையே, நான் கோச் பண்ணலையே அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
அப்படி கேட்கக்கூடாதுன்றேன். அது நீங்கள் கோச் பண்ணி எனக்கு தெரியும், அது நீங்களே ஏன் சொல்கிறீங்க? அதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ அப்போ அந்த மாதிரி பேசுகிற Attitude இருக்கிறவங்களால ஜெல் ஆக முடியும்னு எனக்கு தோணல.
ஏன்னா இது வந்து விராட் Kohli அண்ட் Rohit சர்மாவோட கடைசி வேர்ல்ட் கப்பாக இருக்கலாம். ஏன்னா இந்த fifty over format world cup முடிஞ்சோடனே அவங்க ரெண்டு பேரும் ரிட்டையர் ஆயிடுவாங்க அப்படின்னு பெரிய டாக்லாம் போச்சு. ஸோ இந்த வேர்ல்ட் கப்போட மேக்ஸிமம் அவங்க ரிட்டையர் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வருது. மேபி அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டா மேபி இவரை கொண்டு வருவாங்க.
கஷ்டம். அது மாதிரி வந்து ஒரு மூணு நாலு பேருக்கு பிடிக்கல சார், அதனால நம்ம ஏழு பேரோட ஆடலாம், அவர் இருக்கிறச்சேன்னு சொல்ல முடியாது. லெவனில் அந்த லெவன் ஆடும். இப்போ இன்டர் பர்சனல் ஸ்கில்ஸ் தான் சொல்கிறேன். Understanding people and being very cordial with people, அந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய சாய்ஸ் அவர் கிடையாது. மேபி இருக்கலாம், என்னோட சாய்ஸ் அவர்.
இப்போ Rohit சர்மா கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு, நேத்திக்கு தான் அதை போட்டாரு. ஸோ எங்களோட பர்சனல்ஸை வந்து நாங்கள் கிரவுண்டில் விளையாடுறதோ ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பண்ணுறதோ அதெல்லாம் வீடியோவாக வெளியிடுறது வந்து எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, ஏன் அதை பண்றீங்க அப்படின்னு ஒரு பதிவு இட்டிருக்காரு.
பர்ஃபெக்ட், கரெக்ட்.
அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை கரெக்ட் தான். இப்போ நல்ல வேளை ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்டு, அப்புறம் ஓவர்ஸ் மாறும்போது ஆட்ஸ் வருது, அதெல்லாம் காமிச்சிருந்தாங்கன்னா கச்சா முச்சான் திட்டின்னு இருப்பாங்க, இருக்கிற கெட்ட வார்த்தையை வச்சுலாம் அதெல்லாம் காமிச்சுன்னு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து டெஃபினட்டாக மதிக்கணும், அவங்க சொல்கிறத மதிக்கணும். இப்போ ஹடில்ட்டு பதினோரு பேர் கூடிக்கிறாங்கல்ல உள்ளுக்குள்ளே ஃபீல்டிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி, அதில் கேப்டன் இண்டிவிஜுவலாக பிளேயர்ஸ்க்கு தான் சொல்லிட்டுருக்காரு. அதில் கீழே புல்லுலேருந்து ஒரு கேமரா வச்சுட்டு ஆ நான் கேட்டேனே நீ சொல்கிறத அப்படின்றது என்னது இது பைத்தியகாரத்தனம். நமக்கு பிடிக்குமா? நம்ம வீட்டு உள்ள நடக்கிற விஷயத்தை எல்லாரும் வெளில காமிச்சுட்டே இருந்தால் எவ்வளோ பிரச்சனை வருது, எவ்வளோ பேரை பற்றி எவ்வளோ விஷயங்களை வந்து நியூஸை வெளில சொல்லும்போது எவ்வளோ பேருக்கு ஹர்ட் ஆகும், ஃபேமிலியெலாம் அஃபெக்ட் ஆகும் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். எல்லாத்தையும் நம்ம எடுத்து கா பார்க்கணும் அப்படின்னா லூசுத்தனமாக இருக்குது, பைத்தியகாரத்தனமாக இருக்குது. ஏதோ ஒரு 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 லிமிட் இருக்குது. கிரிக்கெட் கேமை காமிக்கலாம், கிரிக்கெட் கேமை கண்டிப்பாக ஸ்டம்ப், இப்போது ஸ்டம்ப் கேமரா அண்ட் மைக் வச்சுருக்கிறதுனாலே அங்கே திட்டுறது பேசிக்கிறது எல்லாமே நம்ம கேட்குது. அதுவே நம்ம வெளியில் வர்றது தப்பு தான். அது it's happening inside the game. கேமில் நடக்கிற கேச்சஸ்ஸு, ரன்ஸு, லாஃப்டட் ஷாட்டு மிஸ் பண்ணுறது, க்ரௌட் ரியாக்ஷன், அது வரைக்கும் நம்ம காட்டலாம். பர்சனல் லைஃப் ஒருத்தருக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அதை நம்ம காமிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. நம்மளே யூஸ் பண்ணணும் டிஸ்கிரிப்ஷனை. ஹடில்னு எதுக்கு வச்சுருக்கான்? அப்போ ஒன்று பண்ணலாமே, பத்து பேரை ஃபீல்ட் செட் பண்ணிட்டு அந்த கேமரா ஸ்டம்பு கிட்ட ஒரு மைக் இருக்குது, அதை எடுத்து ஆ நீ என்ன பண்ணுற, இவன் வந்து எங்கே இப்போ இறங்கி இறங்கி ஆடுவான், நீ எதுக்கும் ஃபென்ஸ்லேயே இரு, நம்ம we have to win, we have to fight to win, okay, Kohli team அவங்க அப்படின்லாம் சொல்கிறத போய் நீங்கள் அப்படி அப்படியே பண்ணிடலாமே. அது எதுக்கு கூடிக்கிறாங்க ஒரு சர்க்கிளில்? அது இப்போ ப்ரைவேட் அஃபேருங்கிறதுனால தான் அதை மதிக்கணும். நம்ம.